உண்மையிலே அதிமுக சார்பாக மெகா கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா தற்சமயத்துக்கு நான்கு முனை போட்டி தான் இருக்குது. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக, நாம் தமிழர் தனியாகவே களங்காண்றாங்க. தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர் தான் இப்போ எந்த பக்கம் போவாருன்னு நமக்கு இன்னும் முழுமையாக தெரியல. ஏன்னா அவர் எடுக்கிற முடிவை வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலே இருக்குது. யார் ஜெயிப்பாங்க, யார் வெற்றி வர போகிறா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுற இடத்துல தான் தற்போது விஜய் அவர்கள் இருக்கார். ஆனால் அதிமுக சார்பில் மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி நேற்று எடப்பாடி அவர் கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இருக்கிற மாவட்ட செயலாளர்களை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தை சொல்லியிருக்காரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா உண்மையிலே திருப்திப்படுத்துறதுக்கான வார்த்தையாக மாதிரி தான் அது தெரியுது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் பூரா திமுக வசந்தான் இருக்குது. அதிமுக கூட்டணியில் சேர்றதுக்கான வாய்ப்பு எந்தெந்த கட்சிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, அதிமுக இருக்குது, ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இருக்காங்க. அதுபோக இன்னும் ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது. இன்னும் நமக்கு எந்த பக்கமும் சாயாத கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டாக இருக்குது, அப்பா பையன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பிரிவாக இருக்குது. அவங்களுடைய ஓட்டு சதவீதமே ரெண்டாக பிரிய போகிற நிலைமையில இருக்குது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் கட்சி சார்பாக அவர் இன்னும் எந்த பக்கம் போகிறாரு, அவர் எப்படி ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் ஓட்டு வச்சிருக்கிறாரு, அவர் எந்த பக்கம் போவாருன்னு இருக்குது. இதை தாண்டி யோசிச்சு பார்த்தோம்னா பெரிய கட்சின்னு ஒன்றும் இல்லை. அதாவது அதிமுக கூட வந்து கண்டிப்பான முறையில் நடிகர் விஜய் அவர்கள் இணைஞ்சா மட்டும்தான் மெகா கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது, திமுகவை தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் கட்சியில் நடைபெற கூட்டத்தில் உங்கள் மாவட்ட செயலாளரை நம்ம மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துறதை விட மெகா கூட்டணி அமைச்சு திமுகவை வீழ்த்தினா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பான முறையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ஐயா எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆக முடியும். இந்த வெளியில் விலகி போன ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்களெல்லாம் கண்டிப்பான முறையில் இணைச்சிங்கன்னா மட்டும்தான் ஆட்சி மாற்றம் நடக்கும். அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், அது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம்.